அதான் அது கொடுங்க. அடுத்தது லாஸ்ட் ரோ. அது அது அதுங்க அந்த பிளாக் நடுவுல நடுவுல.
ஏன் சார் ஷோகேஸ்ல இருந்து நானும் புடவை எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்களும் ஒரு மணி நேரமா உத்து உத்து பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு புடவை கூட பிடிக்கலையா?
கட்டிக்க போற அளவுக்கு கலர் மேட்ச் ஆக வேண்டாமா? அந்த ரெட் எடு.
இங்க ஏகப்பட்ட ரெட்டு இருக்கு, எந்த ரெட்டை சொல்றீங்க?
கடைசி ரோல கையை வை, அப்படியே கீழே வா.
வச்சுட்டேன்.
நல்லா இல்லப்பா.
சார், கட்டிக்கு போறவங்க என்ன நிறம்னு சொல்லுங்க, நான் ஒரு நல்ல புடவையை செலக்ட் பண்ணி தர்றேன்.
தங்கம், அவ தங்கமான குணம்னு
சார், குணத்துக்கு மேய்ச்சா எங்கேயுமே சேலை கிடைக்காது சார். தயவு செய்து நிறத்தை சொல்லுங்க.
வந்து
மா நிறமா இருப்பாங்களா?
மாம்பழ நிறம்.
மாம்பழ நிறமா? இந்த அம்மா நிறம் இருப்பாங்களா?
இதெல்லாம் ஒரு நிறமா? என் தீபா தங்க நிறம்பா. அவங்கதான் தங்க நிறம்னு சொல்லிட்டேன்ல, அந்த நிறத்துக்கு ஏத்த மாதிரி நீங்களே ரெண்டு புடவை செலக்ட் பண்ணி பில்ல போட்டு கவுண்டர் அனுப்பிடுங்க.
மேடம், இருக்கிறதுலே பெஸ்ட் குவாலிட்டி இதுதான், latest design.
Madam
Sir, banian section எதிர்த்தாப்புல இருக்கு.
மன்னிக்கணும், நான் லேடிஸ் பனியன் வாங்க வந்திருக்கேன்.
லேடிஸ் பனியனா?
ஆமா, இந்த அம்மா கையில வச்சிருக்காங்களே அந்த மாதிரி பனியன்
ஓ, பிரேசியர் சார்.
அப்படியும் சொல்லலாம். அதுல போடு அரை டசன். சீக்கிரமா கொடுத்துருமா, அனல் காத்து அடிக்குது.
அவசரப்படாதீங்க சார், அந்த அம்மாவுக்கு பில் போட்டுட்டு தான் உங்களுக்கு தர முடியும்.
அப்ப நீ பில்ல போட்டு கவுண்டருக்கு அனுப்பி போய் நான் உள்ள போய் உள்பாவாடை வாங்கிட்டு வந்துடுறேன்.
மேடம், இந்த காலத்து ஆம்பளைங்களை பாத்தீங்களா? கட்டின பொண்டாட்டியா இருந்தா அளவு தெரிஞ்சிருக்கும். புதுசா சின்ன வீடு செட்டப் பண்ணிருப்பார் போல இருக்கு. அதான் அடுத்த பொம்பளைங்களை பார்த்து அளவு சொல்றாரு.
நீ வேற எரியற நெருப்புல ஏமா எண்ணெய் ஊத்துற? பில்ல போடு.
தீபா,
வாங்க ராஜேஷ்.
இந்த துணிமணிகள்லாம் உனக்கு தான். புடவை கலர் பிடிச்சிருக்கான்னு பாரு.
நான் தண்டனை எதிர்நோக்கி நிக்கிற கைதி. ஏற்கனவே கணவரால தண்டிக்கப்பட்ட மனைவி. எனக்கு எதுக்கு ராஜேஷ் இந்த ஆடை அலங்காரம் எல்லாம்? வேண்டாம்.
தீபா, இத நான் எடுத்து கொடுத்தா நீ வேண்டான்னு சொல்லலாம். ஆசையோட உன் கணவர் எடுத்து கொடுத்ததை நீ வேண்டான்னு சொல்லக்கூடாது.
என்ன சொல்றீங்க? இந்த புடவைகளை என் கணவர் எடுத்து கொடுத்தாரா?
ஆமா, உன் வேதனையை அவர்கிட்ட எடுத்து சொன்னேன். இன்பத்திலும் துன்பத்திலும் நிழலா இருக்க வேண்டிய கணவன் இந்த இக்கட்டான நேரத்துல மனைவியை தனிமரமாக்கிட்டு போறது தர்மம் இல்லைன்னு உணர வச்சேன். அவர் தவற உணர்ந்துட்டாரு. உன்னை கைவிட மாட்டேன்னு என்கிட்ட வாக்கு கொடுத்தாரு. அன்பின் அடையாளமா இந்த புடவையும் உனக்கு வாங்கி கொடுத்தாரு. இந்தா.
என் பிரார்த்தனை வீண் போகல. கர்த்தர் என் புருஷனை திருப்பி கொடுத்துட்டாரு.
உன்னை எப்பவுமே இப்படி சந்தோஷமா பார்க்கணும், அதுதான் என் ஆசை.
மிஸ்டர் ராஜேஷ், டிஃபென்ஸ் தரப்புல உங்க சாட்சிகளை விசாரிக்கலாம்.
எஸ் your honour. எனது முதல் சாட்சியாக மெர்சி ஹோம் தலைமை ஆசிரியை மிஸ் லூசியை விசாரிக்க விரும்புகிறேன்.
Yes, permission granted.
Miss Lucy, நீங்க எத்தனை வருஷமா ஆசிரியை வேலை பார்க்கறீங்க?
கடந்த 15 வருஷமா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
குழந்தை இருக்கா?
Order, order. Defence lawyer, please proceed.
மறுபடியும் கேட்கிறேன், உங்களுக்கு குழந்தை இருக்கா?
ஒரு பெண் குழந்தை இருக்கு.
உங்க குழந்தைக்கு என்ன வயசாகுது?
12 வயசாகுது.
அந்த குழந்தைக்கு தகப்பன் யாருன்னு சொல்ல முடியுமா?
Gnanaraj.
I strongly protest your honour. Gnanaraj கொலை செய்யப்பட்டு விட்டார். குற்றச்சாட்டுகளை மறுப்பதற்கு வாய்ப்பில்லாத அவர் மீது வீண் பழி சுமத்துவது சரியல்ல.
Your honour, Gnanaraj மீது பழி சுமத்துவது எனது நோக்கமல்ல. எனது விசாரணை முடிவில் வழக்குக்கும் இந்த சாட்சியத்துக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை எனது பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பிராசிக்யூட்டர் அவர்களை உணர்ந்து கொள்வார்கள்.
Objection overruled.
Miss Lucy, அவருக்கும் உங்களுக்கும் பிறந்த அந்த குழந்தைக்கு கருணை வள்ளல் ஞானராஜ் ஏதாவது பணம் கொடுத்து உதவினாரா?
அவர் எந்த உதவியும் செய்யல. ஆனா அவருக்கு நெருக்கமானவங்க உதவி செஞ்சுட்டு வராங்க.
யார் அந்த நெருக்கமான நபர்?
அவர் மனைவி மைதிலி ஞானராஜ்.
மிஸ்ஸஸ் மைதிலி ஞானராஜ் உங்களுக்கு பணம் கொடுத்து உதவ காரணம்?
அவங்க புருஷன் எனக்கு செஞ்ச கொடுமைக்கு பிராயச்சித்தமா இந்த உதவி செஞ்சுட்டு வராங்க.
Thank you Miss Lucy. That's all your honour.
Prosecutor defence சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Your honour, இந்த சாட்சியை விசாரிக்க நான் விரும்பவில்லை.
Your honour, prosecution தரப்பு சாட்சியான மிஸ்ஸஸ் ஞானராஜை மறுபடியும் விசாரிக்க விரும்புகிறேன்.
Yes, proceed.
அம்மா, மறுபடியும் உங்களை கூண்டிலேத்தி விசாரிக்கிறதுக்கு என்ன மன்னிக்கணும். பணக்கார குடும்பத்துல பொண்ணா பிறந்துட்டாலே தாலி கட்டின புருஷனை கூலிக்கார மாதிரியும் வேலைக்கார மாதிரி நடத்துற திமிர் பிடிச்ச பொம்பளைங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மத்தியில புருஷன் மனசால தனக்கு துரோகம் பண்றாருன்னு தெரிஞ்சிருந்தும் அவர் பேரு கிடக்கூடாதுன்னு சிரிச்ச முகத்தோட அந்த சித்திரவதையை சகிச்சுட்டு வாழ்ந்துருக்கீங்களே, அந்த பண்புக்கு நான் தலை வணங்குறேன். ஆமா, மிஸ் லூசி உங்க கணவரை பத்தி சொன்னது உண்மைதானே?
உண்மைதான்,
லூசிக்கு நீங்க பண உதவி செஞ்சுட்டு வர்றது உண்மைதானே?
முற்றிலும் உண்மை.
கடைசி ஒரு கேள்வி. முதல் நாள் விசாரணையில் உங்கள் கணவர் உங்களை தவிர வேறு எந்த பெண்ணையுமே ஏறெடுத்து பார்க்காத உத்தமர் என்று சொன்னீர்களே, அது பொய்தானே?
ஆமா, பொய்தான்.
Thank you madam. Your honour, அடுத்து இன்ஸ்பெக்டர் மகேந்திராவை விசாரிக்க எனக்கு அனுமதி அளிக்க வேண்டுகிறேன்.
Yes, permission granted.
Mister Mahendra, 18 வருஷமா நீங்க போலீஸ் இலாக்காவில் வேலை பார்க்கறீங்க இல்லையா?
Yes sir.
Gnanaraj சிபாரிசுல தான் உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் வேலை கிடைச்சதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல, என்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் தான் அந்த வேலை கிடைச்சது.
அவரோட செல்வாக்குல தான் இதே ஊர்ல 8 வருஷமா சப் இன்ஸ்பெக்டர் வேலை பார்த்தீங்கன்னு நான் சொல்றேன்.
நிச்சயமா இல்ல.
அவரோட சிபாரிசு தான் உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வே கிடைச்சதுன்னு நான் சொல்றேன். Am I correct?
என்னுடைய பதவி உயர்வுக்கு காரணம் ஞானராஜ் இல்ல, என்னுடைய நேர்மையும் உழைப்பும் தான்.
ரொம்ப நாளா உங்களுக்கு ஞானராஜ தெரியும். அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஒரு நல்ல மனிதர். That's all.
அந்த நல்ல மனிதரோட நீங்க நெருக்கமான தொடர்பு வச்சிருந்தது உண்டா?
சில பொது நிகழ்ச்சிகளில் சந்தித்துக் கொண்டதை தவிர அவருடன் வேறு நெருக்கமான உறவு வைத்துக் கொண்டதில்லை.
ஐ சி. உங்க மகனுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
ஞானராஜ்.
உங்க பையனுக்கு ஞானராஜன் பேர் வச்சு அவருக்கு ஆராதனையே பண்ணிருக்கீங்க. பட் அவருக்கு உங்களுக்கு நெருக்கம் இல்லைன்னு சொல்றீங்க. It looks funny.
I object your honour. அவர் பிள்ளைக்கு அவருக்கு பிடித்தமான ஒரு பேரை வச்சிருக்காரு. அதுக்காக அந்த பேர் உள்ளவங்களை எல்லாம் அவருக்கு பிடிக்கணுங்கிற அவசியம் இல்ல.
Objection upheld. Defence lawyer must avoid such irrelevant questions.
Yes your honour. Mister Mahendra, இந்த ஊர்ல நீங்க சப் இன்ஸ்பெக்டரா இருந்தப்ப தானே மேரி டீச்சர் தற்கொலை பண்ணிட்டாங்க?
ஆமா,
அப்போ அந்த தற்கொலையும் நீங்க தானே விசாரணை பண்ணிருப்பீங்க?
நேச்சுரலி.
மேரியின் சடலத்தை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புனீங்களா?
இல்ல, பஞ்சாயத்தார் அதை தற்கொலை முடிவு பண்ணதுனால போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்ப வேண்டிய அவசியமே ஏற்படல.
ஏன் அனுப்பல? அந்த பஞ்சாயத்துக்கு தலைவர் யார்?
Mister Gnanaraj.
Very good. தீபாவின் தாயார் தற்கொலை பண்ணிக்கல, ஞானராஜால் கொலை செய்யப்பட்டார்னு உங்ககிட்ட யாருமே சொல்லலையா?
சொல்லல,
மேரியின் மர்மச்சாவை பத்தி மறு விசாரணை செய்யணும்னு உங்ககிட்ட யாருமே கேட்கலையா?
கேட்கல,
நீங்க சந்தேகப்படுற மாதிரி ஊர்ல அப்படி ஒரு வதந்தியே கிளம்பலையா?
கிளம்பல.
லுக் மிஸ்டர் மகேந்திரா, நீங்க பொய் சொல்றீங்க நிரூபிக்கிறதுக்கு எங்கிட்ட சாட்சிகள் இருக்கு. அப்படி நானா நிரூபிச்சுட்டா பொய் சாட்சி சொன்ன குற்றத்துக்கும் போலீஸ் ஆபீசரா இருந்துகிட்டே நீதிக்கு இடையூறா என்ன குற்றத்துக்கு ஆளாயிடுவீங்க. Come on, come out with truth.
Mary கொலைதான் செய்யப்பட்டாங்கிற வதந்தி ஊர்ல கிளம்புனதுன்னு உண்மைதான்.
அந்த வதந்தியை கேட்டதுக்கு அப்புறம் ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா?
எடுக்கல.
ஏன் எடுக்கல?
அதுக்கு முன்னாலேயே புதைச்சிட்டோம்.
எதை பதிச்சுட்டீங்க? உண்மைகளையா?
இல்ல, மேரியோட சடலத்தை.
சோ மேரியின் மரணம் தீர விசாரிக்கப்படலங்கிறதா உண்மை இல்லையா?
வந்து வந்து
Please come out.
இருக்கலாம்.
நீங்க இறங்கலாம். That's all your honour.
Your next witness mister Rajesh.
Father Michael. Father, எத்தனை வருஷமா இந்த ஊர்ல இருக்கீங்க?
30 வருஷமா இருக்கேன்.
டீச்சர் மேரி உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியும்.
மேரியின் மகள் இந்த தீபா உங்களுக்கு தெரியுமா?
அவ சின்ன குழந்தையா இருந்த போதே எனக்கு தெரியும்.
மேரியின் மரணத்துக்கு அப்புறம் தீபா உங்க பாதுகாப்புல தானே இருந்தா?
ஆமா, ஆனா கொஞ்ச நாளைக்கு பிறகு திருச்சியில இருந்த அவ சித்தி கிட்ட அவளை நான் ஒப்படைச்சிட்டேன்.
உங்களுக்கு கொலை உண்ட ஞானராஜ தெரியுமா?
நன்றாக தெரியும்.
ஞானராஜ் தீபாவின் தாயாரை கற்பழித்து கொலை செய்து விட்டார் என்பது உங்களுக்கு தெரியுமா?
மன்னிக்கவும், இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. காரணம், அந்த நிகழ்ச்சியை நான் கண்ணால் பார்க்கவில்லை.
இந்த போட்டோவில் இருக்கும் கல்லறை யாருடையது என்று சொல்ல முடியுமா?
தீபாவுடைய தாயார் மேரியுடைய கல்லறை.
அதில் சில எழுத்துக்கள் தெரிகின்றனவே, அதை கொஞ்சம் படித்து சொல்ல முடியுமா?
ஞானராஜை கொல்வேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இது யாரால் எழுதப்பட்டது?
இந்த தீபா 10 வயது சிறுமியாக இருந்தபோது எழுதியது.
எப்போது எழுதப்பட்டது என்று சொல்ல முடியுமா?
தீபாவின் தாயார் அடக்கம் செய்யப்பட்ட மறுநாள்
கல்லறையில் தீபா எழுதியதை நீங்கள் நேரில் பார்த்தீர்களா?
நேரில் பார்த்தேன்.
Thank you father. Your honour, இந்த போட்டோவை டிஃபென்ஸ் தரப்பு தடயமாக கோர்ட்டில் தாக்கல் செய்கிறேன்.
Prosecutor, father மைக்கேலை நீங்கள் குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Your honour, father மைக்கேலை குறுக்கு விசாரணை செய்ய நான் விரும்பவில்லை. ஏனென்றால் நாம் நடத்த வேண்டிய வழக்கு தீபா ஞானராஜை சுட்டுக் கொன்ற கொலை வழக்கு. ஆனால் இங்கு நடந்து கொண்டிருப்பதோ ஞானராஜ் தீபாவின் தாயாரை கொன்றார் என்ற வழக்கு. இது முற்றிலும் கோர்ட்டின் விதிமுறைகளுக்கு புறம்பானது. வழக்கை மீண்டும் திசை திருப்ப வேண்டாம் என்று எதிர்த்தரப்பு வக்கீலை கேட்டுக்கொள்கிறேன்.
Your honour, இந்த குற்றச்சாட்டை மறுக்கிறேன். எந்த கொலை வழக்கிலும் தீர்க்கமான முடிவெடுத்து தீர்ப்பு எழுதுவதற்கு முன்பு அந்த கொலைக்கான காரண காரியங்கள் என்ன என்பதையும் அது சம்பந்தப்பட்ட சகலவிதமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் கொலையாளியின் நடத்தையையும் தீர விசாரிப்பதே நீதிமன்றத்தின் விதிமுறை என்பதை அரசாங்க தரப்பு வக்கீலுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
மிஸ்டர் ராஜேஷ், உங்கள் விளக்கங்களை இந்த கோர்ட் ஏற்றுக்கொள்கிறது. உங்கள் தரப்பில் இன்னும் ஏதாவது சாட்சிகளை விசாரிக்க வேண்டுமா?
Your honour, கடைசியாக இந்த வழக்குக்கு மிக முக்கியமான இன்னும் இரண்டு சாட்சிகளை விசாரிப்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டுகிறேன்.
நல்லது. கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பின் உங்கள் சாட்சிகளை விசாரிக்கலாம். இத்துடன் கோர்ட் கலைகிறது.
கான்ஸ்டபிள், என் லாயர் கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன். சரி, thanks. Mister Rajesh.
என்ன தீபா?
இதை கொஞ்சம் படிச்சு பாருங்க. நான் வர்றேன்.
Mister defence lawyer.
என்ன மேடம்?
உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
நீங்க தான் சட்டத்தை கரைச்சு குடிச்சவங்களாச்சே, உங்களுக்கு கூடவா சந்தேகம் வந்துடுச்சு?
எனக்கு வந்திருக்கிற சந்தேகம் சட்டத்துல இல்ல, உங்க நடத்தையில.
ஏன் நல்லா தானே நடக்கிறேன்?
இல்ல, நல்லா நட்டிக்கிறீங்க. பச்சையாவே கேக்குறேன், தீபா உங்க கட்சிக்காரியா இல்ல காதலியா?
நீங்க நினைக்கிற மாதிரி அவ என் காதலி இல்ல.
பின்ன யாரு?
என் கண்மணி.